ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல ரொம்ப போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்சு புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம மீன ராசிக்கு பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம மீன ராசி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை வச்சு. இப்ப குரு பெயர்ச்சி 4ஆம் இடம் அவ்வளவு சிறப்பு இல்லை, சனி பகவான் ஜென்ம சனியா வராரு அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு இருந்தீங்க. நீங்க எல்லாம் முதல்ல ரிலீஃப் வைக்கணும். ஏன்னா அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை வந்து வாழ வைக்க போகுது, ராகு கேது பெயர்ச்சி உங்களை காப்பாற்ற போகுது. ஏன்னா வந்து இவ்வளவு நாள் ராசியில ராகு இருந்தார், 7ஆம் இடத்துல கேது இருந்தார். என்னென்ன கஷ்டங்கள் பட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் இப்ப விளக்க போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மீனராசிக்காரவங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருப்பாங்க. அவங்க ரொம்ப மைனூட்டா நோட் பண்ணி எந்த விஷயத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் எல்லாத்தையும் வந்து ரொம்ப நோட் பண்ணி எல்லாரையும் கவனிப்பாங்க. மீனராசிக்காரவங்க அடுத்தவங்க பேசுறத கவனிச்சு எந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துப்பாங்க. அதாவது இப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு வேலை ஆகும் அப்படின்னா இடத்துக்கு ஏத்த மாதிரி இருந்துக்கிறது, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறது இந்த மீனராசிக்காரவங்க. சரி, இந்த மீனராசிக்கு ராகு கேது எங்க வராருன்னு பார்ப்போம். ராகு பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு, கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. இது நல்லதா அப்படின்னா நல்லதுதான். ஏன்னா ராசியில ராகு 7ஆம் இடத்துல கேது இருந்ததுக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு போகலாம், 6ஆம் இடத்துக்கு கேது போகலாம். அது உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்றது, கேது போகலாம், நன்மைதான். சரி, என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். 12ல ராகு போகும்போது 6ல கேது போகும். முதல்ல வந்து வெளிநாட்டுக்கு போலாமா, வெளிநாட்டு வருமானம் பண்ணலாமா, பண்ணலாம். ஏன்னா ஜென்மத்துல வேற சனி வராரா, அப்ப இருக்கிற இடத்த விட்டு ஒரு இடத்த மாத்துனா நன்மை கொடுக்கும். அப்ப ரொம்ப நாளா ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா வந்து வெளிநாட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா இப்ப அதுக்கான ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி சுப விரயம் பண்ணிக்கலாம். ஏன்னா 12ஆம் இடம் வந்து ராகு வந்து வரும்போது சுப விரயங்கள், ஏதாவது திருமணம் பண்றது, காது குத்து, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் பண்ணிக்கலாம். புதுசா வீடு வாங்கலாம். 4ஆம் இடத்துக்கு வர ராசிநாதன் போறாரா, அப்ப புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு வண்டியை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாங்குறது, இல்லாட்டி ஒரு வண்டி இருக்கும்போது இன்னொரு வண்டி வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மீனராசிக்காரங்க பிளஸ் பாசிட்டிவா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்க கண்டிப்பா போராடி ஜெயிச்சிருவாங்க, போராடி வெற்றி பெறுவாங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல கேது இருக்கிறார், அப்ப போராடி வெற்றி கொடுப்பேன். ஏன் போராடி அப்படின்னா ஜென்மத்துல சனி இருக்கிறனால போராட்டங்கள் நிறைய இருக்கும். ஆனா கண்டிப்பா லாஸ்ட்ல ஜெயிக்கிறது யாருன்னா மீனராசிக்காரவங்க. ஏன்னா 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு வேற கேது வராரா, அப்ப கண்டிப்பா போராடி வெற்றி அடைய போறீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் கிடைச்சிரும். இந்த 6ஆம் இடத்துக்கு கேது வந்து அந்த அளவு ஒரு மகிமை உண்டு. அதே மாதிரி ஏதாச்சும் ரொம்ப நாள் லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா இப்ப கிடைக்கும். ஹவுசிங் லோன் போடுறேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, தாமதம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா இப்ப நீங்க லோன் போட்டீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். லோன் போட்டு வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது மாதிரி நான் சொன்ன மாதிரி சுப விஷயத்துக்கு வாங்குற கடன், சுப விரயங்கள் எல்லாத்தையும் இந்த மீனராசிக்காரங்க நன்மையா தான் நடக்கும். அதே மாதிரி இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா லேபர் ப்ராப்ளம் இருந்துச்சு. கீழே வேலை பார்க்கறவங்களோட லேபருக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த லேபர் ப்ராப்ளம்லாம் இப்ப சரியாயிரும். நீங்க முதல்ல சுறுசுறுப்பா இருக்கணும். ஏன்னா ராசியில சனி வரும்போது, ஜென்மத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் மந்த நிலையை கொடுப்பாரு. அப்ப நீங்க சுறுசுறுப்பா இருக்கணும், உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறதோ, சூரிய நமஸ்காரம் பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, இது மாதிரி பாடி வந்து ஆக்டிவேஷன்லேயே வச்சுக்கணும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு இப்ப கொஞ்சம் மந்தமான நிலைமை வரும். ஏன்னா ராசியில சனி வரும்போது மறதிகள் அதிகமாகும், ஞாபக மறதி அதிகமாகும், சோம்பேறியா இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனிச்சு பாத்துக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தேவையற்ற பழக்க வழக்கங்களும் இந்த நேரத்துல தான் வரும். ஏன்னா ஜென்மத்துல சனி வரும்போது தான் தேவையற்ற நண்பர்கள் மூலியமா நமக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் வர்றது, இல்ல தேவையில்லாத கெட்ட பேர் வர்றது. அதனால பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க எதுல கேர்ஃபுல்லா இருக்கணும்னா ஹெல்த்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். நாலாம் இடத்து சுபஸ்தானத்துல குரு போகும்போது ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம் மட்டும் தான் மீனராசிக்கு, வேற ப்ராப்ளம் தான் கிடையாது. ஹெல்த்ல வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஹெல்த்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறது நல்லது. வீண் விரயம் நடக்கிறது, வீண் அலைச்சல், தேவையில்லாத இடத்துக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் குறைச்சிக்கணும். மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமான உழைப்பு மட்டுமே உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரத்தை அடைவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற்று மொழி பேசுறாங்கல்ல, அதர் லாங்குவேஜ், வேற்று மொழி பேசுறவங்க, அதாவது வேற மாநிலத்துக்கு இருக்கிறவங்க, இது மாதிரி வேற்று மொழி வேற்று மாநிலத்தோட மூலியமா உங்களுக்கு நன்மை நடக்கும் லைஃப்ல. இல்ல நீங்களே வேற லாங்குவேஜ் கத்துக்கலாம், வேற லாங்குவேஜ் கத்துக்கிறது, இல்லாட்டி அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா தான் கொடுக்கும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை எல்லாம் குறையும். ஆறாம் இடத்துக்கு கேது வரும்போது எதிரிகள் தொல்லை குறையும், கடன் பிரச்சனை சால்வ் ஆகும். இது மாதிரி கடன் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியாம நிலைமையில இருந்தீங்கன்னா அப்ப கடன் பிரச்சனை சால்வ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹெல்த்ல ரொம்ப நாளா இருந்த ப்ராப்ளம் வந்து இப்ப சால்வ் ஆகும். இதே நேரத்துல ஹெல்த் கவனமா இருக்கணுங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் ரொம்ப நாளா இதுக்கு முன்னாடி சொல்றேன், இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளா ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை இப்ப சால்வ் ஆகும், ஹெல்த்ல அந்த பிரச்சனை. இந்த காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கூட மனக்கசப்பு வரும், கூட இருக்கவங்கள்ட்ட மனக்கசப்பு வர்றது, நிம்மதி வந்து கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணிக்கணும், யோகா பண்றது, உடற்பயிற்சி பண்றது, நிதானமா இருக்கிறது, எல்லாத்தையும் பதஷ்டப்பட்டு முடிவெடுக்காம கொஞ்சம் யோசிச்சு ஒரு 4 பேர்கிட்ட வந்து பெரியவங்கள்ட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி இப்ப டிசிஷன் எடுக்கிறதெல்லாம் மீனராசிக்கு நன்மை கொடுக்கும். அந்த மாதிரி வண்டிக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சின்ன சின்ன விபத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா போறது, முடிஞ்ச அளவுக்கு இரவு பயணத்தை தவிர்த்துக்கணும். நைட்ல டிராவல் பண்றதை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப்ல கண்டிப்பா மீனராசிக்காரவங்க, இதெல்லாம் பயமூத்துறதுக்கு சொல்லல, ஒரு எச்சரிக்கைக்காக சொல்றதுதான். இப்ப இந்த வெளிநாட்டுக்கு போனான்னு சொல்றேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்டே சொன்னேன் வெளிநாட்டு யோகம் இருக்கு, வெளிநாட்டுக்கு போங்கன்னு. இப்ப வெளிநாட்டுக்கு போகாம உள்ளூர்லயே இருக்கிறவங்களுக்கு இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் நடக்கும். நான் சொன்ன நெகட்டிவ்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகாம இங்க இருக்கிறவங்க தான் அதிகமா நடக்கும். வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு இது எதுவுமே நடக்காது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுத்துடுறாங்க, குடும்பத்தை விட்டு பிரிகிறது அப்படின்னு ஒரு பாதிப்பு உங்களுக்கு வந்துருது. அப்படி இருக்கும்போது இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதனால வெளிநாட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வெளியில போயிட்டு வேலை பாருங்க, வெளிநாட்டுக்கு போங்க, அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் தான் கண்டிப்பா கொடுக்கும். சரி, இவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் இருக்கு பாத்தீங்கன்னா, முடிஞ்சா ஒரு மாதிரி ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வருது. இதெல்லாம் வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். வேற என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ராகு கேதுக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது தூக்கம் கொஞ்சம் குறையும். அப்ப வந்து கரெக்டான டயத்துல தூங்குறது, சாப்பிடுறது, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, டைமுக்கு தூங்குறது, தூக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த தூக்கம் ஒழுங்கான தூக்கம் இருக்காது. 12 ராகு வரும்போது தூங்க விட மாட்டாரு. அப்ப நல்ல தூக்கம் இருக்கணும். இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிக்கணும். அப்ப இந்த ராகுக்கு எதனால நம்ம அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னா துர்கை அம்மன் தான். ராகுக்கு எதனால துர்கை அம்மன் தான். அப்ப துர்கை அம்மன் வழிபாடு ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா மீனராசிக்காரவங்களுக்கு லைஃப்ல நிறைய விஷயங்களை போராடி ஜெயிச்சிருவீங்க. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி நேர்ல வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீடைல்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.